அம்மா வணக்கம்மா.
வணக்கம். யாரு தோழிவ?
இவதான் உங்க அப்பா புதுசா வேலைக்கு வச்சிருக்காரு.
ஓ, புதுசா வேலைக்கு.
விளக்கமா இருக்கும் ஜோ.
அடேய் பப்ளிக்ல சொல்லாதடா பொண்டாட்டின்னு. கெடுதல் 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 சக்கரத்தி கெடுதல். எங்களை கெடுக்கிறதுலே குறியா இருக்கிறான். அம்மா வணக்கம்மா. உங்க அப்பா
போட்டேன்னு உன் தண்ணி பழம் தெரிச்சிரு எங்கிட்ட வாவன ஊடால வந்துகிட்டு இருந்தேன்.
ஐயோ டேய், என் புருஷன் கூட இந்த கொடுமைப்படுத்தலடா.
டேய் எனக்கு எனக்கு அப்பா நாலு அப்பாடா.
நீங்க என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்கடா.
டேய், எங்க அம்மாட்ட சொல்லிவிட, எனக்கு அப்பா 4 அப்பா.
ஒழுக்கமா இருங்கடா எல்லாரும். கம்மியா சொல்றடா, 40 அப்பா இன்னும் 36 சேர்த்திக்க.
சைவரை குறைச்சு
வணக்கம் வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். 16 மெட்ரி பெருவாழ்வுகள்.
16 பெக்க முடியாதுமா, அவ வேணா பக்கலாம்.
ஏய், உன்னை நான் 16 பிள்ளை பார்க்க சொன்னா 16 செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ்வோன்னு சொன்னேன்.
ஏன்ப்பா சண்டைக்காரி மாதிரி பேசுறிய?
அப்புறம் நீ என்ன 16 பிள்ளை பார்க்கறன்னு பேசிக்கிட்டு இருக்க? என்ன பேசிக்கிட்டு இருக்க?
விடாத தங்கச்சி.
இங்க பாருங்க, இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறீங்கன்னா வேலையை விட்டு நின்னுக்குருவி பாத்துக்கிறீங்க.
நின்னுக்கோ, உன்னை யாரு வர சொன்னது?
இனி யார் வர சொன்னதா?
ஆமா, நீ வேலை இல்லைன்னா நான் எங்களுக்கு என்ன வேலை பார்க்க ஆளா இல்ல?
நீ இல்லாட்டி எங்களால பார்க்க.
நீங்க வேலை கொடுக்கலைன்னா போங்க, பெட்டிக்கார் வேலை கொடுப்பாரு.
சரி, நான் என்ன கேக்குறேன், இந்த வேலைக்கு போகாம இப்ப வேற என்ன வேலைக்கு போவ?
போ.
இந்த வேலைக்கு போவே.
ஏமா அம்மா வள்ளியம்மா தோழி, நீங்க பாடுனீங்க, இந்த பிள்ளை பாடுச்சு.
ஆமா.
என் செல்ல குட்டியை நீங்க பாட வச்சு அழகு பார்க்கலாம்ல, அவ எப்படி பாடுவா தெரியுமா?
பாடறியே படிப்பறியே.
நீ பாடு.
உன் பணியாத்த நாரறியே.
அவன் இழிப்பு எனக்கு பிடிக்கல.
சரி, அப்படி சொல்லாத, நம்ம தாண்டி வளர்த்து விட நாம.
அவன் சுத்தமாவே இல்ல வேணாம், அவனுக்கு நீ வளர்ந்துருச்சு.
சரி, நீ பாடு கேட்போம். ஓ, இனிமையான குரல்.
ஏடறியே எடுத்தறியே
ஓ இட்டிலி ஏடானறியே
வெட்டி வேறு வாசம்
விரல விட்ட கூசும்.
விரல விட்ட வீசும்.
ஏன் முண்டை அதுக்குள்ள ஏன் முண்டை விடுற?
விளக்கமாறு பேசும்.
கருத்த மச்சான்
கைய விட்டு சென்னைக்கு பார்த்தியா?
ஒருவேளை மாட்டு டாக்டரா இருப்பார் போல இருக்கு. நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் புரியுமா?
ஏ இன்னொரு தடவை சொல்லு.
நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் புரியுமா?
அதுல பழைய துணி பஞ்சும் தானே உள்ளே இருக்குமா?
அதெல்லாம் நீங்க பாத்தீங்களாக்கா?
நான் தானே வச்சு விட்டது.
அவ்வளவு சரியா சொல்றாரு.
பொடி முண்டை நீ எல்லாத்துலயும் போக போல.
ஏய் வேற பாட்டு பாடுது.
குத்தால குயிலே குத்தால குயிலே.
நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து குத்தலாமா?
ஏன் படுத்துக்கிட்டு குத்துனா
ஆளுக வந்தா எந்திரிச்சு ஓட முடியாதுடி.
ஐயோ புடிக்கேசா நீங்க. சிச்சி வாங்க. சொல்லுங்கம்மா, பறவைலாம் வந்துருச்சுமா. ஒரே விரட்டு சொல்லு, சுருக்குன்னு விரட்டணும்.
ஆலோலம் ஆலோலம்.
ஐயா ஐயா, இந்த ஆலோலமெல்லாம் கொண்டு போய் காலையில இந்த ஃபர்ஸ்ட் மயிலாடும்பாறையில போடுங்க. என்ன ஆலோலம்? ஆலோலத்தை கொண்டு உங்க ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல ஓடுங்க.
ஏ
மயிலாடும் தோப்பில்.
ஏய் அந்த தோப்புல நீ
போடுங்க வாத்தியாரே.
மயிலாடு பாறையில நாங்க ஆடிருப்போம்.
நாங்க ஆடிருப்போம், மதுரை மேங்காட்டு பொட்டல் மெடலு வாங்கியிருப்போம்.
நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப ஆக்காத ஆளும் இல்ல.
போங்க போங்க. அப்படி ஆடி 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 ஆஹே அப்படி ஹே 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 ஹே. போகாத ஒரு மில்ல நாங்க இப்ப அடி அடி உக்காந்து யோசிப்பாங்களா இல்ல யோசிச்சுக்கிட்டு உட்காருவாங்களா? ஐ ஐ ஏ ஐ ஏ ஏ போடு ஹே ஹே போடு. சின்ன சின்ன சீசாவிலே சேர்த்தி வச்சு ஜிகனா போட்டு அப்படி அப்படி ஆத்தாடி
இதே மாதிரி அம்மாவை
அடி சின்ன சின்ன சீசாவிலே அப்படி. நல்ல வேளை அந்த நாதாரி முண்டைட்ட போல நீங்க.
அதெல்லாம் முடியாது, நான் இடிக்காம விட மாட்டேன்.
ஏய் உனக்கு இடிக்கன்னு ஆசை இருந்துச்சுன்னா எங்கிட்ட வா.
அதெல்லாம் முடியாது. அம்மா பையன் இதுல
சரி போங்கம்மா. போடு சின்ன சின்ன சீசாவிலே
இடிக்க
இதுல இது என்ன உன் வாயில அடிக்கிற?
இங்க இடிங்க, இல்லைன்னா பூரா அவுத்து போட்டு விட்டு அம்மனை கட்டியா ஊர்ல ஓடிடுவே.
ஏ ஐயோ வேணாம்ப்பா, பார்க்க சகிக்காது.
அப்புறம் அப்ப இடிங்க அந்த சின்ன
சின்ன சீசாவிலே ஆத்தாடி பெரிய அரிப்படுத்த முண்டையாவில இருப்பா இருக்க.
அங்கேயும் போய் பின்னாடி தான் காட்டுவேன்.
அப்புறம் எங்கிட்டாலும்
ஏய் இப்ப இவங்க ரெண்டு பேரும் பாரு. அந்த சின்ன சின்ன சீசாவிலே போமா அப்படி. ஆஹா ஓஹோ எவ்வளவு ஒரு அழகா இருக்கு.
கடவுளே, அடுத்த வருஷம் வரும்பொழுது இந்த அம்மாவுக்கு குண்டியே இருக்கப்படாது.
இப்ப மட்டும் என்ன குண்டியா இருக்கு?
அந்த சோழ கொல்ல
ஓரத்திலே
என்னடா நீ கண்டாலே ஓடிடுறாங்க.
போடு தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார கொண்டாடு ஒயிலாட்ட வைகை நீரோடும் இந்த அடே.
ஆமா வாத்தியார, நானும் நைவா போடுறேன்.
சரி சரி அம்மா வள்ளியம்மா இங்க வருங்க. உங்களோட தோழி தான் பாவம், சும்மா ஒரு தடவை.
சரி சரி.
வைகை நீரோடும் இந்த ஆத்தோர கவுத்திருந்து அப்படி. ஆஹா ஆத்தாடி குறுக்க ஒடிச்சு விட்டா நாதாரி முண்டை.
இதுக்கு தானே நான் ஒன்றும் இடிக்க மாட்டோம்னு சொன்னேன். இங்க பாத்தியா?
அம்மா விரட்டுங்கம்மா நீங்க.
சரி பேர் எட்டுமா? ஆலோலன் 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 சாலோலமே. அண்டங்களா தரக்களா ஓடி போங்க, அழகான பறவைகளா ஓடி போங்க.
ஏய்
அண்டங்களா தரக்களா ஓடி போங்க, அழகான பறவைகளா ஓடி போங்க. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
ஆடோலம் ஆடோலோ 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 சோ. அவ்வளவுதான். ரைட்.
ஐயோ, இவளுக்கு ஒரு சுச்ச போட்டா தாண்டா இங்க நடக்குது.
இங்கே தவத்திற்குரிய முனிவர் வருகின்ற இடம்.
சாமிங்க.
கண்ணும் கருத்துமா காவல்ல இருக்கணும் சரியா?
சரி சரி
அண்ணன் முதல் காவலுக்காக நீங்க ரெண்டு ரெண்டா கலருங்க, நான் மூணாவது பறன் மேலேருந்து பறவை எடுத்தேன்.
சரி சரிம்மா, சரி
யாராவது வனத்துக்குரிய வந்தா உடனே நிலைங்க.
சரி சரி சரி.
நீங்க மேல நில்லுங்கம்மா, நாங்க கீழ இருந்து பாக்குறோம்.
சரி, யாராச்சும் வணக்கத்துக்குரியவர்கள் வந்தா என்னை உடனே கூப்பிடுங்க.
புரியுது.
இப்படி வெள்ளந்தியா வளர்த்தி வச்சிருக்காரு நம்பிராசி உங்க அப்பே.
ஆமா ஆமா, அடுத்த வருஷம் பாரு அப்படி இருக்கும்.
ஏன்டி இப்படி சொல்ற?
போயிட்டு உங்க பக்கியலா நான் சொல்லிட்டு வரேன்.
சரி போமா. சோ.
ஆமா போயிட்டு வரவா?
ஏய் ஓ இனிமே என் கூட பேசாத, பேச்சொன்னு படிக்க.
ஏன் அப்படி கடுப்பா பேசுறீங்க?
இனிமே நீ நாடகத்துக்கு வந்தாலே வர மாட்டே.
இவ்வளவு
பேசாதடி.
ஏங்க அவன் பேசக்கூடாது?
நேரம் இனிக்க
என்ன அவன்
என்ன ஏன் பேசக்கூடாதா?
இனிக்க பேசுறீங்க.
என்ன பண்ணா? அவன் என்ன பண்ணா?
உன்னை நான் காதலிச்சல்ல, காதலிச்ச உண்மையா இல்லையா?
ஐயோ,
உண்மைதான் உண்மைதான்.
என் மனசை உன்னை பறி கொடுத்தது உண்மையா இல்லையா? முந்தானத்து வீட்டுக்கு வர சொன்னில லட்சு, ஏ மனசு நொந்து
என்ன மாமா
சரி அழுகாதீங்க,
போயிருக்கடா.
என்ன அப்படி வந்து வச்சு?
என்னன்னு விஷயத்த சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க. முந்தானத்து வீட்டுக்கு வர சொன்ன மிச்சர் சேவலா வாங்கிட்டு வந்தில்ல, வீட்டுக்கு வந்து கட்டப்பை நிறைய வாங்கிட்டு வந்தில்ல, வீட்டுக்கு வந்து கதவை திறக்கிறேன்,
ஒரு கட்டப்பை நிறைய.
சரி,
4 பேர் டவுசரை கையில் எடுத்துட்டு ஓடுறாங்க.
ஏண்டி முண்டை?